வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாளையோடு முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முடிகிறது. இப்போது அத்தியாயம் முப்பது. வாசிப்பவர் மதுமிதா. ராஜராஜ சோழனின் நிர்வாகத்திறன். அறனிழுக்காதல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடையதரசு. குறள் முன்னூற்றி எண்பத்தி நாலு. அதிகாரம் இறைமாட்சி. பொருள்: ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். அந்த கால தமிழக அரசர்களின் ஆட்சிகளை கூர்ந்து நோக்கினால் எவ்வளவு தூரம் அவர்கள் இன்றைய நிர்வாக இயலின் பல நுணுக்கங்களை அன்றே உபயோகப்படுத்தியுள்ளார்கள் என்று வியப்பு ஏற்படும். குறிப்பாக ராஜராஜ சோழனின் காலம் பொற்காலம் என்று வர்ணிக்கப்படுகிறதென்றால் அதற்கு அவருடைய நிர்வாகச் சிறப்பே காரணம். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி பதினாலு வரையில் இவரது காலம் என்று குறிப்பிடப்படுகிறது. சரித்திரத்தில் இவரது ஆட்சியை புரட்டினால் அவரது ஆட்சி முறை நம் கண் முன் விரியும் போது இன்றைய முறைகளுடன் ஒப்பிடாமல் இருப்பது கடினம். இவரது காலத்தில்தான் முதன் முதல் கட்டுமான வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழு வளர்ச்சியடைந்தது. அடிப்படை வசதிகள் மக்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்குமாறு அமைக்கப்பட்டது. கோவில், அதைச் சுற்றி திட்டமிட்டு வரிசையாக தெருக்கள், வீடுகள், ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் மற்றும் கழிவு நீர் வசதி என்று திட்டமிட்ட நகரங்கள் இருந்தன. நெடுஞ்சாலைகள், கால்வாய்கள், ஏரி, குளங்கள் கட்டினார் என்று சிறுவயதில் சரித்திர பாடத்தில் உருப்போட்டு பரீட்சை எழுதினோம். ஆனால் இவற்றின் அத்தியாவசியம் இன்றைய நிலையை பார்க்கும்போது எவ்வளவு முக்கியம் என்று புரிகிறது. இன்று உலகளாவிய வர்த்தகம், அண்டை நாடுகளுடன் வர்த்தக உடன்படிக்கை என்றெல்லாம் நிறைய பேசுகிறோம். ஆனால் உலக வர்த்தக மையம் என்று எதுவும் இல்லாத காலத்திலே ராஜராஜ சோழன் ஆட்சியில் இதெல்லாம் அன்றே இருந்தது. கடல் கடந்து அநேக நாடுகளுடன் அவருக்கு வர்த்தக ரீதியிலான உடன்படிக்கைகள் இருந்தது. வணிகத் தொடர்பு ஏராளம். இந்த நாட்களில் நெசவுத் துணிகளும் ஏலக்காய் போன்ற வாசனை சாமான்களும் நிறைய ஏற்றுமதி இருந்தது. அதேபோல் இறக்குமதியும் இதர முறைகளில் கொடுக்கல் வாங்கல்களும் நிறைய இருந்தன. பண்டமாற்று முறையும் நாணயச் செலவாணியும் வர்த்தக புழக்கத்தில் இருந்தது. ராஜராஜ சோழன் அரியணைக்கு வந்தபோது சோழநாடு சிறியதாகத்தான் இருந்தது.
பதவிக்கு வந்ததுமே ஆட்சியை விரிவுபடுத்த நினைத்தார். அருகே இருந்த சிறிய நாடுகளை இணைத்து கொண்டு ஒரு முழுமையான அகண்ட சோழ ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். இதேபோல் பாண்டிய சேர அரசுகளையும் இணைத்து கொண்டார். வட இலங்கையும் பின்னர் சோழ ஆட்சியின் கீழ் வந்தது. இலங்கையிலும் நிறைய கோவில்கள் கட்டினார். இன்றும் இலங்கையின் சுற்றுலா பகுதிகளில் அவை முக்கியத்துவம் வாய்ந்தவை. நாளடைவில் மைசூர், குடகு பகுதிகள், வடக்கே டெக்கான் பிரதேசம் என்று விரிவுபடுத்தி கொண்டே போய் பின்னர் கலிங்க நாடும் இன்றைய ஒரிசாவின் பகுதிகள் இவரது குடையின் கீழ் வந்தது. வடக்கே கலிங்கம் முதல் தெற்கே இலங்கை வரையில் நீண்ட ஆட்சியில் இந்திய மகா சமுத்திரத்தில் இருக்கும் மாலத்தீவுகளும் அடக்கம். இவரது இந்த ஆட்சி முறை விஸ்தரிப்பில் ஒரு வணிக சாமர்த்தியமும் பொதிந்திருந்தது. இந்த நாடுகள் முழுவதும் தன் குடையின் கீழ் வந்ததால் தான் செய்யும் கடல் கடந்த வணிகத்தில் போட்டியிராது. குறிப்பாக கிழக்கே கிழக்காசிய நாடுகளும் மேற்கே எகிப்தும் இவரது வணிகக் கொடி வெற்றிகரமாக பறந்த காலங்கள். இவ்வளவு பெரிய ஆட்சியை நிர்வகிக்க சரியான திட்டமிடலும் குறைபாடற்ற ஆட்சி முறையும் இருப்பது மிக அவசியம் என்பதை உணர்ந்த மன்னர் தன் மந்திரி சபையிலும் சிறந்த ஆலோசனை சொல்லுபவர்களையே மந்திரியாக்கினார். தனக்கு பின்னும் சோழராட்சியில் எந்த குறைபாடும் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக கச்சிதமான திட்டங்கள் வரைந்தார். கோவில் நிர்வாகம் ஒரு உதாரணம். இன்றைய கட்டிடக் கலைஞர்கள் பிரமிக்கும் அளவு பிரம்மாண்டமான கட்டிடங்கள் கட்டியது மட்டுமன்றி நிர்வாகத்திற்கும் சிறப்பான வழி செய்திருந்தார். கோவில்களுக்கு என்று தனியாக நிலங்களை ஒதுக்கி தொடர்ந்து வருமானம் கிடைக்க வழி செய்திருந்தார். கோவில் கணக்கு வழக்குகளை நிர்வகிக்கவும் அவரது முறை வித்தியாசமானது. கோவில் கணக்குகளுக்கு மட்டும் நானூற்றி நாற்பத்தி ஏழு கணக்கர்கள் இருந்தனராம். கணக்குகள் முறையாக அவ்வப்போது தணிக்கையும் செய்யப்படுமாம். கோவில் வேலைகளுக்காக நானூறு பெண்கள் தனியே அமர்த்தப்பட்டிருந்தனர். இவர்களும் நாட்டில் உள்ள அத்தனை கோவில்களுக்கு இடையே சுழல் முறையில் மாற்றப்பட்டு வேலைகள் பகிர்ந்தளிக்கப்படுமாம். இவர்கள் அனைவரது பெயர்களும் பதிவேடுகளில் மிகச் சரியாக பதியப்பட்டு நிர்வகிக்கப்படுமாம். பதிவேட்டில் அவரவர் பெயர், வயது, குடும்பம், வேலைத்திறன், வாங்கும் சம்பளம், அவர்களுக்கு பின் அந்த வேலையை பார்க்க அவர் குடும்பத்திலிருந்து வரவேண்டிய அடுத்த உறவு முறை என்று பல குறிப்புகள் இருக்குமாம். எந்த காரணத்தை கொண்டும் கோவில் வேலை தடங்களில்லாமல் நடக்க இந்த ஏற்பாடு. ஒரு பானைச்சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இதர நிர்வாக அம்சங்களிலும் இதே போன்ற கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவரது நிர்வாக இயந்திரம் நாடு முழுக்க பல தலைமுறைக்கும் சரியாக இயங்கும்படி வகுக்கப்பட்டிருந்தது.
தான் நிர்மாணித்த பரந்த தமிழ் ஆட்சி தங்கு தடையில்லாமல் வரும் சந்ததியிலும் தொடர வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தார். சங்க காலத்தில் கற்பனை செய்யப்பட்ட பரந்த தமிழ் நாட்டை முதன் முதலில் செயலில் கண்டவர் ராஜராஜ சோழன். அகண்டு விரிந்திருந்த நாட்டில் பல பிரதேசங்களிலும் தன் ஆட்சியின் பிரதிநிதிகளை நியமித்திருந்தார். இன்றைக்கு தொடர் வணிக நிறுவனங்கள் பல எந்த ஊரில் இருந்தாலும் ஒரே மாதிரி கட்டமைப்பில் யூனிஃபார்ம் டிசைன் அண்ட் ஸ்ட்ரக்சர் வேலை செய்வது போல் ஒரே ஆட்சி முறை இந்த பிரதிநிதிகளால் நாடு முழுவதும் பின்பற்றப்பட்டது. ஆளுநர், அதிகாரிகள் என்று திறம்பட குழுக்களின் கீழ் ஒவ்வொரு பிராந்தியமும் இயங்கியது. கடைநிலை ஊழியர் வரை ஒவ்வொருவருக்கும் உரித்தான வேலை வரையறுக்கப்பட்டிருந்தது. பின்னர் வெகு நாட்கள் வரை ஆங்கிலேயரின் காலனி ஆதிக்கம் வரும் வரையில் இவரது பரந்த இந்த ஆட்சி முறை அமலில் இருந்தது. தன் பரந்த சோழ நாட்டை நிர்வகிக்க வசதியாக எட்டு அல்லது ஒன்பது பெரிய மாகாணங்களாக பிரித்திருந்தார். பிறகு அந்த மாகாணங்களில் மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டன. மாவட்டங்களில் கிராமங்கள் இருந்தன. நாடு, குர்ரம், கோட்டம் என்று இந்த பிரிவுகள் அழைக்கப்பட்டன. இருபத்தைந்து கிராமங்களுக்கு மேல் இருந்த பகுதி தனியூர் என்று அழைக்கப்பட்டது. கிராமங்கள் சுய ஆட்சி முறையை கொண்டவை, அட்டானமஸ். மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே ஒரு நல்லுறவு இருந்தது. அதிகாரிகள் பொதுவாக பார்வையாளராகவும் ஆலோசகர்களாகவும் தேவைகளை கவனிப்போர்களாகவுமே இருந்து வந்தனர். தினசரி வேலைகளில் தலையிடுவது கிடையாது. அதிகார பிரயோகமும் கிடையாது. இன்றைய நவீன நிர்வாக இயல் நிபுணர்கள் பலர் இந்த முறையைத்தான் சிபாரிசு செய்கின்றனர். பொதுவாக கிராமத்து மக்களிடமே தங்கள் கிராமத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை அளிப்பதுதான் நோக்கம். இப்படி இருக்கும்போது தாங்களாகவே முன்வந்து தங்களை ஒரு கட்டுக்குள் நிர்வகிக்க அவர்களால் முடியும். இப்படி சுய நிர்வாகம் நல்ல பலனை கொடுத்தது. கிராமங்கள் தங்களுக்குள் நிர்வாக அமைப்பை, ஒரு சட்டமன்றத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கிராம மக்கள்தாம் இதில் முக்கிய உறுப்பினர்கள். இந்த அமைப்புக்கு ஊர் என்று பெயர். வரி கட்டும் மக்கள்தாம் இதன் உறுப்பினர்கள். சில கிராமங்கள் பிராமணர்களுக்கு தானமாக அளிக்கப்பட்டிருக்கும். இவை சபா என்று அழைக்கப்பட்டது. சில கிராமங்கள் பெரும் வர்த்தக பரிமாறுதல் தளங்களாக ஹப்ஸ் இயங்கின. இவை நகரங்கள் என்று அழைக்கப்பட்டன.
ஊர் அல்லது நகரம் எதுவானாலும் கிராமங்களின் ஆண் மக்கள் அனைவருக்கும் பங்கு உண்டு. வயதானவர்களும் ஓரளவு பணத்தாலோ அறிவாலோ உயர்ந்தவர்களும் முக்கிய அங்கம் வகித்தனர். வெற்றி கொண்ட நாடுகளில் சோழ ஆட்சியின் சார்பாக ஒரு அமைதி காக்கும் படை கொடுக்கப்பட்டிருந்தது. சரித்திரச் சான்றுகளின்படி இலங்கையில் அப்படி வைத்திருந்த அமைதிப்படையின் பலம் தொண்ணூறாயிரம் வீரர்களாம். அன்று இலங்கையில் ஆளுநராக இருந்தது ராஜராஜ சோழனின் மகன் முதலாம் ராஜேந்திரன். இருபத்தி ஐந்து வயதிலிருந்தே தந்தையுடன் இணைந்து போர்கள் பல புரிந்து ஆட்சியில் உதவியவர் இவர். நில சீர்திருத்தத்திலும் ராஜராஜ சோழனின் வழியே தனி வழி. நிலச்சுவான்தாரர்களும் விவசாயிகளும் தங்கள் தேவைக்காக எந்நேரமும் நிர்வாக அதிகாரிகளை சந்திக்கலாம். அவர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் இடையே அனாவசிய பதவிகளும் இடைத்தரகர்களும் குறுக்கீடு இல்லை. அரசு இயந்திரம் எப்படி செயல்பட்டதென்றால் அரசனுக்கு மக்களிடம் நேரடி தொடர்பும் இருந்தது. அதே சமயம் அரசு இயந்திரமும் தன் நிர்வாக வேலையை திறம்பட செய்து வந்தது. வரி வசூலிக்க இவர் செய்த ஏற்பாடுகளும் நிர்வாக அம்சங்களும் மிக திறமையானவை. பக்திமானான இந்த மன்னன் கோவில் மற்றும் தன் அரசு நிர்வாகத்திற்கும் ஆலோசனை சொல்ல ராஜகுருவையும் நியமித்திருந்தார். ராஜராஜ சோழன் தன் நாட்டை முழுவதும் அளக்க உபயோகித்த உத்தி மிகவும் நூதனமானது. நாடு முழுக்க வரி சரியான முறையில் வசூலிக்கப்பட வேண்டுமே. அதனால் நிலத்தை வரிக்காக அளவிடும் போது விளைச்சல் நிலம், தரிசு நிலம் என்று பாகுபடுத்தி அதற்கேற்ற முறையில் நியாயமான முறையில் வரி விதிக்கப்பட்டது. ஒவ்வொரு நிலமும் மிகச் சரியாக அளக்கப்பட்டு பனை ஓலைகளில் குறித்து வைக்கப்பட்டது. இந்த குறிப்புகள் பிற்காலத்துக்கும் பயன்படும் வகையில் இருந்தன. இதனாலேயே ராஜராஜ சோழன் உலகின் முதல் சர்வேயர் ஜெனரல் என்று அழைக்கப்படுகிறார். இப்படி ஒவ்வொரு அம்சத்திலும் அன்றைய ராஜராஜ சோழனின் நிர்வாகத்திலிருந்து இன்றைய நவீன நிர்வாக கலைக்கு நிறைய ஒற்றுமைகள் மட்டுமல்ல, புதிதாக கற்றுக்கொள்ளவும் நிறைய இருக்கிறது. அத்தியாயம் முப்பது நிறைவு பெற்றது. நாளை அத்தியாயம் முப்பத்தி ஒன்றுடன் இது முடிவடைகிறது. நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.